தவறான விஷயங்கள் எதனா இருந்தால் அதெல்லாம் கலைந்து செல்ல போகுது. இந்த நேரத்தில் எட்டில் குரு பகவான் இருக்கார், நான் இல்லைன்னே சொல்லலை. அதனால் அவருடைய வக்ரகதி நிவர்த்தி அடைஞ்சிச்சு. அதனால் ஓரளவுக்கு மனசில் இருந்த வந்த பாவங்கள், தேவையில்லாத வீண் குழப்பங்கள், நம்ம மனசில் தேவையில்லாத குழப்பம், தவறான வேலைகள், தவறான விஷயங்கள் எல்லாத்தையுமே எடுத்து நடத்திட்டு இருக்கோம். குருவோட பார்வை எட்டில் வரும்போதெல்லாம் ஒன்றும் சரியில்லாத அமைப்பு தான். நம்மளை சொல்லணும்னா மனுஷனுக்கு தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத மன உளைச்சல்லாம் ஏற்பட்டிருக்கும். இந்த சனி பகவானும் அஞ்சாம் இடத்துல இருக்கார். அவர் ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்துக்கு செல்லக்கூடிய காலமும் வந்துச்சு. எதிரி எதிரியால் ஏற்பட்டு வந்த துன்பம் எல்லாம் விலகிறதுக்கான அமைப்பு. இந்த பில்லி சூனியம் எதனா செஞ்சிருந்தாங்கன்னா, செய்வினை கோளாறில் அகப்பட்டிருந்தாங்கன்னா அதிலிருந்து விடுபடக்கூடிய காலம் உங்களுக்கான ஒரு நல்ல அமைப்பை உருவாக்கி தரப்போகுது இந்த மாதம். ஓரளவுக்கு வருமானம் கூடுதல் என்று சொல்லக்கூடிய அமைப்பு பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் நல்ல வருமானம். துளாராசிக்கு பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் நல்ல சக்ஸஸ் லைஃப், சக்ஸஸான அமைப்புகள்லாம் தேர்வு. வெளியூர் மாற்றங்கள், வெளியால் வெளி ஆட்கள் மூலியமாக வருமானத்தை வருகின்ற அமைப்பு, இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்குது ஐயா. தேவையில்லாத ஆசம், அந்த கோபம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, உச்ச லெவலில் போகிறது கோபத்துக்கு அவங்க இறங்குனாங்கன்னா எம்மாந்தூரம் பேசுவாங்கன்னு தெரியாது, எந்த அளவுக்கு கோபப்படுவாங்கன்னு தெரியாது. அந்த மாதிரி கோபத்தை குறைத்து கொள்வது இந்த நேரத்தில் ரொம்ப சாலச்சிறந்ததாக இருக்கும். துளாராசி பொறுத்த வரைக்கும் கோபமோ கோபம் சார்ந்த விஷயங்களோ தயவு செய்து எந்த ஒரு முன்னேற்றமும் எடுத்துக்காதீங்க. தவறான விஷயமோ தவறான பாதைக்கோ எடுத்து செல்லக்கூடிய காலம் இந்த மாதம் இல்லை. ஒரு பாஞ்சு தேதி வரைக்கும் பொறுமையாக இருங்க, பெரிய முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். அதுவும் இல்லாமல் செவ்வாய் வக்ரக நிவர்த்தி அடையிறதால வேலை அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனை அனைத்தும் விலகும். தமிழ் மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது மாசி மாத ராசி பலனை பார்ப்போம். அதாவது மேஷம் முதல் மீனம் வரைக்கும் கிரகங்கள் அமர்ந்திருக்கும் இடம், அதாவது சனி பகவான் கும்பத்திலையும் காலபுருஷ தத்துவத்துக்கு பதினோராம் இடத்துலையும், அதுவும் ரா பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல ராகு சுக்கிரன் சேர்க்கை பெற்றும், குரு பகவான் ரிஷபத்திலும், செவ்வாய் பகவான் மிதுனத்திலையும், கேது பகவான் கன்னியிலையும், சூரியன் மகரத்திலையும், புதன் மகரத்திலையும் வீற்றிருக்கார். இந்த மாதத்தில் சூரியனுடைய நிலைப்பாடு தான் இந்த மாசி மாதம் என்று சொல்லக்கூடிய இடப்பெயர்ச்சி வைத்து சொல்கிறோன்னா, தமிழ் மாதம் என்று சொன்னால் சூரியனுடைய மாதம் என்று கூட சொல்லலாம். எந்த இடத்துல அமர்கின்றாரோ அதனுடைய அமைப்பை கொடுக்கிறது தான் இந்த தமிழ் மாத ராசி பலன். வேற எதுவும் கிடையாது. சூரியன் நிலைப்பாடு தான் இது. மேஷம் முதல் மீனம் வரைக்கும் எவ்வாறு இருக்க போகுது, நம்மளுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன் இந்த மாதம் கொடுக்க போறாருன்னு விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட துளாராசி நேயர்களே, துளாராசிக்கு இந்த மாசி மாதம் எவ்வாறு இருக்க போகுது?
பொறுமை நிதானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் நாம் இருக்க வேண்டிய மாதத்தில் இந்த மாதம் ரொம்ப முக்கிய சாமி. ஏன்னா ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் வக்கரகதிக்கு வருவதும், நம்ம ராசிநாதனும் உச்சம் பெற்று காணப்படுவதும் ராகுவோட சம்மந்தம் தேவையில்லாத வாம்பு வழக்கு, இந்த அதாவது லூஸ் டாக்கிங் என்று சொல்கிற மாதிரி நிறைய பிரச்சனையெல்லாம் சந்திக்கும். பன்னெண்டாம் அதிபதி புதன் பகவான் நீச்சகதி பெறு வரைக்கும் பொறுமையுடன் செயல்பட வேண்டிய காலம். ஒரு மாசி மாதம் பதினஞ்சு தேதி வரைக்கும் பொறுமை நிதானம் தேவை. லாட்டரி லாட்டரி சார்ந்த விஷயங்கள் ஓரளவுக்கு நன்றாக இருக்கும். அதாவது குடுக்கல் வாங்கல் இது வரைக்கும் ரூபாவே வராமல் இருக்குது சுவாமின்னா அந்த ரூபாயெல்லாம் வேலை அமைப்பாகட்டும், வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனையாகட்டும், கடன் பிரச்சனையாகட்டும், எல்லா விதமான பிரச்சனையும் ஓரளவுக்கு இந்த மாதம் சரி கட்டக்கூடிய அமைப்பாக தான் பெற்றுத்தரப்போ சுவாமி. ஓரளவுக்கு சரி செய்து ஓரளவுக்கு நம்ம மனசில் இருந்து வந்த பாரம் எல்லாம் விலகிறதுக்கான காலம்தான். தவறான விஷயங்கள் எதனா இருந்தால் அதெல்லாம் கலைந்து செல்ல போகுது இந்த நேரத்தில். எட்டில் குரு பகவான் இருக்கார், நான் இல்லைன்னே சொல்லலை. அதனால் அவருடைய வக்ரகதி நிவர்த்தி அடைஞ்சிச்சு. அதனால் ஓரளவுக்கு மனசில் இருந்த வந்த பாவங்கள், தேவையில்லாத மீன் குழப்பங்கள், நம்ம மனசில் தேவையில்லாத குழப்பம், தவறான வேலைகள், தவறான விஷயங்கள் எல்லாத்தையுமே எடுத்து நடத்திட்டு இருக்கோம். குருவோட பார்வை எட்டில் வரும்போதெல்லாம் ஒன்றும் சரியில்லாத அமைப்பு தான். நம்மளை சொல்லுவாங்கன்னா மனுஷனுக்கு தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத மன உளைச்சல்லாம் ஏற்பட்டிருக்கும். இந்த சனி பகவானும் அஞ்சாம் இடத்துல இருக்கார். அவர் ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்துக்கு செல்லக்கூடிய காலமும் வந்துடுச்சு. அதாவது சனி பகவான் ஆறாம் இடத்துல இருக்கார். அவருடன் சூரிய பகவானும் இந்த மாசி மாதம் சம்பந்தப்படுறார். அவர் நம்மளுக்கு பதினோராம் அதிபதி. ஓரளவுக்கு இந்த மாதம் வருமானம் தரக்கூடிய மாதமாக இருக்கும் சார். நீங்கள் பயப்படணும் அவசியம் இல்லை. அதனால் பிரச்சனையாக இருந்து வந்த கடன் பிரச்சனையோ நோய் பிரச்சனையோ எதனா இருந்தால் அதை விட்டு விலகிறதுக்கான அமைப்பு தான். இருளை கண்டு நம்மளுக்கு சூரியனை கண்டால் என்ன ஆகும்? பனி விலகி செல்லும், இருள் விலகி செல்லும் என்று சொல்கிறோம் இல்லை, அந்த மாதிரி விலகி செல்லக்கூடிய காலம்தான் இந்த மாசி மாதம் முழுவதும். ஓரளவுக்கு திருப்திகரமான வரவு கண்டிப்பாக இருக்கும் சார். எதிரி எதிரியால் ஏற்பட்டு வந்த துன்பம் எல்லாம் விலகிறதுக்கான அமைப்பு. இந்த பில்லி சூனியம் எதனா செஞ்சிருந்தாங்கன்னா, செய்வினை கோளாறுல அகப்பட்டிருந்தாங்கன்னா அதிலிருந்து விடுபடக்கூடிய காலம் உங்களுக்கான ஒரு நல்ல அமைப்பை உருவாக்கி தரப்போகுது இந்த மாதம். ஓரளவுக்கு வருமானம் கூடுதல் என்று சொல்லக்கூடிய அமைப்பு பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் நல்ல வருமானம். துளாராசிக்கு பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் நல்ல சக்ஸஸ் லைஃப், சக்ஸஸான அமைப்புகள்லாம் தேர்வு. வெளியூர் மாற்றங்கள், வெளியால் வெளி ஆட்கள் மூலியமாக வருமானத்தை வருகின்ற அமைப்பு, இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்குது ஐயா. கேதுக்கு என்று சொல்லக்கூடிய பன்னெண்டாம் இடத்துல கேது, ராகுவோட சேரக்கூடிய சுக்கிரன், ராகுவோட சேரக்கூடிய புதன், இவங்க எல்லாம் ஒரு மூணு காம்பினேஷன் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் பெறப்போகுது. இந்த மாதமே நம்மளுக்கு ஒரு மூன்று கிரகங்கள் ஒரு இடத்துல சமன்பாட்டு அவங்க எல்லாத்துக்கும் மற்பலங்களை தருகின்ற அமைப்பை துளாராசிங்க பெறப்போகிறாங்க. ஒரு பாஞ்சு தேதி வரைக்கும் பொறுமையாக இருங்க.
தேவையில்லாத ஆசம், அந்த கோபம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு உச்ச லெவலில் போகிறது. கோபத்துக்கு அவங்க இறங்குனாங்கன்னா எம்மாந்தூரம் பேசுவாங்கன்னு தெரியாது, எந்த அளவுக்கு கோபப்படுவாங்கன்னு தெரியாது. அந்த மாதிரி கோபத்தை குறைத்து கொள்வது இந்த நேரத்தில் ரொம்ப சாலச்சிறந்ததாக இருக்கும். துளாராசி பொறுத்த வரைக்கும் கோபமோ கோபம் சார்ந்த விஷயங்களோ தயவு செய்து எந்த ஒரு முன்னேற்றமும் எடுத்துக்காதீங்க. தவறான விஷயமோ தவறான பாதைக்கோ எடுத்து செல்லக்கூடிய காலம் இந்த மாதம் இல்லை. ஒரு பாஞ்சு தேதி வரைக்கும் பொறுமையாக இருங்க. பெரிய முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். அதுவும் இல்லாமல் செவ்வாய் வக்ரக நிவர்த்தி அடையிறதால வேலை அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனை அனைத்தும் விலகும். வேலையில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் அனைத்தும் விலகும் சாமி. தொந்தரவான விஷயம் என்று சொன்னால் இந்த தந்தையார் உடல்நலத்தில் மட்டும் சற்று அக்கறை எடுத்துங்க. குரு பகவான் எட்டில் இருக்கிறது நோய் நொடிகளை தீர்க்கக்கூடிய காலம். இனிமேல் நோய் நொடியெல்லாம் தீர்ந்துடும். கடன் பிரச்சனை தீர்க்கறதுக்கு ஏன்னா ஒரு சொல்யூஷன் இருந்தால் அதெல்லாம் நாம் எதிர்பார்ப்போம். கடனோ கடன் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை அனைத்தும் விலகக்கூடிய காலமாக துளாராசிக்கு இந்த மாசி மாதம் இருக்க போகுது. கிரகங்களை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு சுமார் தான் சுவாமி, அதிகப்படியெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம ராசிநாதன் உச்சம் பெறுவதும் பன்னெண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் நீச்சகதி பெறுவதும் அவரே தான் நம்மளுக்கு ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் பெறுவதால் ஓரளவுக்கு பணவரவும் அதிகரிக்கக்கூடிய காலம். நம்மளுக்கு இழப்பீடு ஏற்பட்டது எங்கோ அங்கே நம்ம நிவர்த்தி அடையக்கூடிய காலமாகவும் இறைவன் நம்மளுக்கு படைச்சிருக்கான். அதனால் பிரச்சனை வந்து நீங்கள் விடுபடுவீங்க, ஓரளவுக்கு பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய அமைப்பு. தொந்தரவோ தொந்தரவான விஷயங்களோ எதுவும் நடந்தாமல் இருந்து உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்டும் நம்மளுக்கு. ஏன்னா தொந்தரவான விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கேன் தொடர்ச்சியாக, எதுவும் பேச முடியல, சை சொல்கிற வலிக்குது, பின்னாடி நான் விழுந்துட்டேன், டூ வீலரில் விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க அனைவருக்கும் பொறுமை, நிதானம், அந்த மாதிரி பிரதானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை நாம் பார்த்துக்கணும். இந்த நேரத்தில் அதுதான் கவனம். நில் கவனி செல் என்று சொல்கிறோம் இல்லை, அந்த நில் கவனி செல் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு செல்ல வேண்டிய காலமாகவும் இந்த காலத்தை வச்சுட்ருக்கான். இறைவன் நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு யாராலையும் தடுக்க முடியாது. வருகின்ற காலங்கள் எல்லாமே துளாராசிக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்க போது, முன்னேற்றத்தை கொடுக்க போது, பெரிய லெவலில் வர்றதுக்கான அமைப்புகளை தேர்ந்தெடுக்க போகிறாங்க. இது வரைக்கும் குறைவான சப்ஜெக்டில் நான் பாஸ் பண்ணியிருக்கேன் கல்வி கல்வி சார்ந்த விஷயத்தில் அப்படின்னா அதுக்கான முழு அமைப்புகளும் கிடைச்சிடும் ஐயா. பயப்படணும்னு அவசியமே இல்லை. நம்ம திருமணம் தானே, நம்ம கல்வி நிறுவனம் தானே, நாம் எப்போ வேணால் பார்த்துக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. சர்டிஃபிகேட்லாம் ப்ளஸ் டூ ப்ளஸ் டூக்கு அப்புறம் படிக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு புதிய மாற்றத்தை தருகின்ற மாதமாக இந்த மாசி மாதம் இருக்கும். துளாராசிக்காரங்க ப்ளஸ் டூ எழுதிட்டுருக்கையா, டென்த்து எழுதிட்டுக்கிறேன், ஓரளவுக்கு பரவாயில்லையா சாமினா கண்டிப்பாக நன்றாக இருக்கும், பயப்படணும் அவசியம் இல்லை. முன்னேற்ற பாதையை வழிநடத்தி செல்லக்கூடிய காலம்தான். இது வரைக்கும் தேவையில்லாத ஒரு கா சொல்லலாம், தேவையில்லாமல் அடுத்தவனுக்காக நாம் வேலை செய்கிறது, அடுத்தவனுக்காக நாம் உழைக்கிறது, அடுத்தவருக்காக வாழ்ந்து கொண்டிருப்பது, இதெல்லாம் விட்டுடுங்க. நாம் உண்டு, நம்ம வேலை உண்டு. இந்த மாசி மாதமே அதுக்கான லெவல். நாம் எவ்வாறு இருப்போமோ அதே மாதிரி எதிராளி இருக்கணும்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா எல்லாருக்கும் குணதாசிங்களை சொல்லலாம். ஐந்து கைவரலும் ஒரே மாதிரி இருக்குதா, ஐந்து பாகமும் ஒரே செயல்பாடாக செயல்தா, நான்கு திசையும் ஒரே மாதிரி இருக்குதா, அது மாதிரி தான் நாம் எடுத்துக்கணும். அதனால் நாம் செய்கின்ற வேலைகளை ஓரளவுக்கு பரவாயில்லை என்றால் நாம் கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டு தூரம் வரணும்.
மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமான் திருத்தணி முருகனையோ அல்லது திருச்செந்தூர் முருகனையோ வழிபடுங்க. உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் ஒவ்வொரு நிமிஷமும் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா பேடிங் தான் கொடுக்கும். இந்த நேரத்தில் இதெல்லாம் பயன்படுத்தணும். ஏன்னா முருகப்பெருமான் நம்ம ராசிநாதன் உச்சம் பெறும் பொழுதெல்லாம் முருகனுடைய நாமத்தை சொல்லணும். ராகுவோட சம்பந்தப்படும் தேவையில்லாத சிந்தனைலாம் உருவாக்கும். இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் முருகனுடைய நாமம், அந்த சந்த சஷ்டி கவசத்தை கேட்கறது, தொலைதூர பயணம் என்று சொல்லக்கூடிய இரவு நேர பயணத்தை தவிர்த்து கொள்வது. எங்கன்னா வெளியில் போகிறேன், அடுத்தவருக்கு நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன், இதெல்லாம் நான் போட்டு ப்ரெஷர் போட்டு தலையில் போட்டு ஏற்றக்கூடாது. நான் அதை செஞ்சிடறேன், நான் இதை செஞ்சிடறேன்னு சொல்லிட்டு நாமளே தனிப்பட்ட முறையில் கருத்துக்களை தெரிவிக்கக்கூடாது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலையை நாம் ஏற்று நடத்த வேண்டும். ஓரளவுக்கு இனிமேல் வருகின்ற காலங்கள் எல்லாமே முன்னேற்றம் தான் தரப்போகுது. தவறான பாதையோ தவறான விஷயங்களோ இந்த மாசி மாதம் நடைபெறாது. சூரியனோட சனி என்று சொல்லக்கூடிய தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான், அதாவது அரசாங்க பணியில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் சின்ன சின்ன உடல் உபாதைகள் தொந்தரவே நடக்கும். இல்லை எனக்கு அரசியல் செல்வாக்கு நான் பார்த்துட்ருக்கேன், எனக்கு அவங்க சீட்டுக்கு ரூபா கொடுப்பாங்கன்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க. எல்லாம் எல்லா விதமான மாற்றத்தை கொடுக்கின்றது தான். நம்ம நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நல்லது தான். இது வரைக்கும் தொந்தரவோ தொந்தரவான விஷயங்கள் அனுபவிச்சுக்கிறேங்கய்யா துளாராசிக்காரனா இந்த மாசி மாதம் அதெல்லாம் விட்டுட்டு வெளியே வர்றது நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. அதுலேருந்து நீங்கள் வெளியே வந்துடுவீங்க, ஈஸியாக வெளியே வந்துடுவீங்க. எல்லா விதமான பிரச்சனையிலும் நீங்கள் வெளியே வரக்கூடிய காலம்தான் இது வரைக்கும். நம்மளுக்கு தொந்தரவான விஷயங்களை மாட்டிட்டோம், தேவையில்லாத விஷயத்தில் கையெழுத்து போட்டேன், ஏன் முழிச்சிட்டு இருக்கேன், அதையெல்லாம் இந்த மாதமே மாற்றி தருவார் இறைவன். நீங்கள் பயப்படணும் அவசியம் இல்லை. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.